இங்கே என்னென்ன கொடுக்குறாங்க, வஞ்சர மீன் சாப்பாடு, மீன் சாப்பாடு, சைவ சாப்பாடு, மட்டன் சாப்பாடு, இறால் சாப்பாடு, நண்டுல கூட சாப்பாடு, குடல் சாப்பாடு சொல்லிட்டு இத்தனை வகையான சாப்பாடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. Hello Makkalay, welcome back another video. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி வரைக்கும் வந்திருக்கோம். அதாவது நம்ம 2 நாளாக வந்து திருச்செந்தூர் வந்தோம். நம்ம திருச்செந்தூர் வந்தோம். திருச்செந்தூர் வந்துட்டு திருச்செந்தூர் சுற்றி நம்ம வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நமக்கு திருநெல்வேலியிலேருந்து தான் ரிட்டர்ன் வந்து நம்ம ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, இன்றைக்கி காலையிலே கிளம்பி நம்ம திருநெல்வேலி வந்துட்டோம். இந்த கடையோட பேர் வந்து அன்னை மெஸ்ஸுங்க. இங்கே என்னென்ன கொடுக்குறாங்க, வஞ்சர மீன் சாப்பாடு, மீன் சாப்பாடு, சைவ சாப்பாடு, மட்டன் சாப்பாடு, இறால் சாப்பாடு, நண்டுல கூட சாப்பாடு, குடல் சாப்பாடு சொல்லிட்டு இத்தனை வகையான சாப்பாடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைட் டிஷ்ஷில் சிக்கன், மட்டன், எறா, மட்டன் சுக்கான்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய வச்சுருக்குறாங்க.
போடுங்க, எண்ணெயிலே வாங்கியிருக்கலாம் நிறையா.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. எப்படி சொல்கிறதுனா, இப்போ விற்கிற விலைவாசிக்கு இது வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். ரொம்ப அதிகமான ப்ரைஸும் இல்லை. அதுக்காக ரொம்ப இது வந்து ரொம்ப மீடியமான ப்ரைஸு, பட்ஜெட் ப்ரைஸ்ன்னு நான் சொல்ல, நார்மலான ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஐர மீன் வந்து ஃபேமஸ் ஆங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு 4 நாளாக வந்து ஐர மீன் உங்களுக்கு வந்து வரலையா. ஸோ அதனால் ஐர மீன் எடுக்கிற சான்ஸ் நமக்கு இங்கே கிடைக்கல. மதுரையில் மட்டும் ஒரே ஒரு கடை, I think Kasinathan மெஸ்ன்னு நினைக்கிறேன். அங்கே மட்டும் தான் நம்மளால் வந்து ஐர மீன் குழம்பு எடுக்க முடிஞ்சுச்சு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஐர மீன் குழம்பு வந்து நம்மளால் எடுக்க முடியல. மதுரை போயே எடுக்க முடியல. மேபி இப்போ சீசன் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேடிஸ் தாங்க இந்த கடையை வந்து ரன் பண்ணுறாங்க. சமைக்கிறதுலேருந்து எல்லாமே மேக்ஸிமம் வந்து 99% வந்து லேடிஸ் தான் இங்கே எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு கூரைக்கோட்டா செட்டப்பில் பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் இந்த ஃபேனு கீழே அந்த கூரைக்கோட்டா செட்டப்பு உண்மையில சூப்பராக இருந்துச்சு. நான் பார்த்த நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே சைடு, இது லொக்கேஷன் சொல்ல வந்துட்டு பார்த்தீங்களா, இது ஹைவே வந்து இது வந்து பைபாஸ் ரோடு. இது நான் லொக்கேஷன் எல்லாமே பின் பண்ணி விட்றேன். இந்த கடை தான் வந்திருக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாமே இதில் சொல்லிட்டோம். நமக்கு தெரியாது இந்த கடையை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் நம்ம ஓனர் இருக்கா, அவங்க கிட்ட எல்லாமே நம்ம எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம்.
என் பேர் வந்து பிரபா. கடை பேர் அன்னை மெஸ்ஸு. திருநெல்வேலியில் தச்சநல்லூர் பைபாஸில் இருக்குது.
ஆமாம், சமையலில் எனக்கு சின்னதுலேருந்தே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு.
எப்படி வந்துச்சு?
அதில் தான் வச்சு ஆரம்பிப்போம்னு ஒரு ஐடியா வந்தது. அவங்க மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிறகு அது வேண்டான்னு சொல்லி நிப்பாட்டும் போது திடீர்னு ஏதாவது யோசிச்சு பண்ணுமென்னா திடீர் இடம் கிடச்சிது. டக்குன்னு அந்த அன்னைக்கு முடிவு பண்ணி எடுத்து போட்டோம். சாப்பாடு நான்வெஜ்ஜு வெஜ்ஜு ரெண்டுமே கொடுக்குறோம். நான்வெஜ்ஜில் மட்டன், சிக்கன், குடல், மீன், இறால், ஐர மீன், ஈரல் சாப்பாடு. சைட் டிஷ்ஷு இதான் வரும், கிரேவி ஐட்டமாக வரும். ப்ளஸ் மீன் ஃப்ரை, வஞ்சரம் ஃப்ரை, இறால் ஃப்ரை, கரண்டி ஆம்லேட்டு தான் நம்ம கடை ஸ்பெஷல். எல்லாமே ஸ்பெஷல் தான் நம்ம கடையில். எல்லாமே வித்தியாசமாக, மற்ற எல்லாத்த கம்பேர் பண்ணும்போது நம்ம அது டேஸ்ட் வித்தியாசமாக தான் இருக்கும்.
உங்களுக்கு பார்த்த எல்லாருமே லேடிஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
லேடி அதுதான் செட் ஆகும் நம்ம தொழிலுக்கு, அதுதான் செட் ஆகும். எல்லோரும் ஒரு குடும்பமாக இருந்து எல்லோரும் அவங்க அக்கா தங்கச்சா இருந்து பழகுறாங்க. நல்லா போயிட்டுருக்கு. நம்ம திருநெல்வேலி ஸ்டைல் தான் இது.
திருநெல்வேலி ஸ்டைல். திருநெல்வேலியில் அப்போ என்ன ஃபேமஸ்?
திருநெல்வேலி ஸ்டைல். திருநெல்வேலியில் அல்வா ஃபேமஸ்ஸு.
அது தவிர்த்து சாப்பாட்டில்
அது தவிர்த்து என்ன எல்லாமே இங்கே இருக்கிற திருநெல்வேலி டேஸ்ட்டு அது அது ஒரு டேஸ்ட், அது அது எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த தண்ணியோட மகிமை அது. அரைச்சி வைப்போம் எல்லாமே. இங்கே உள்ள திருநெல்வேலி இது அப்படித்தான்.
அதான்
சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வைக்கிறது தான். மசாலா போடாமல், மசாலா வந்து பொடிகள் போடுறது, மற்றபடி அரைச்சி வைக்கிறது தான் இங்கே உள்ள பேசிக்.
பேசிக்காக அரைச்சி.
திருநெல்வேலி மீன் குழம்பு இப்படி தான் இருக்கும். சும்மா வீட்டில் தான் இருந்தேன். அவங்க மார்க்கெட்டிங்கில் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2 இயர்ஸ் டீ கடை ரன் ஆகிட்டு இருந்தது.
ம்
அப்புறம் இப்போ இதை பார்க்க முடியல, அவங்க பார்த்துட்டு இருந்தனால பார்க்க முடியலன்னு அவங்களையும் இதை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து. ஓகே. ம்
கரண்டி ஆம்லேட் பேசிக்காக எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது நம்ம இங்கே இந்த சைடு மெஸ்ஸில் வந்து எங்கேயுமே இல்லை. நம்ம இந்த ஏரியாவில் நம்ம போடுறப்பமே ஏதாவது மற்ற கடையில் இல்லாதது ஒன்று போடணுமேன்னு பிளான் பண்ணுறப்போ அண்ணன் கொடுத்த இதுதான் இது, கரண்டி ஆம்லேட் போடும் அப்படின்னு சொல்லி அதை வந்து தேங்காய் எண்ணெய், மெயினாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது தான் அதில் அந்த வர்ற டேஸ்ட்டு.
ம்
அது
நான் நிறைய இடத்துல பார்த்தேன், எல்லாத்துலேயுமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க.
தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டு. கடல இல்லை, அது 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 ஒரு பிடிக்கும்.
அதில் என்ன டேஸ்ட்டு?
அது அது தேங்காய் எண்ணெய் ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது மற்ற எண்ணெய் ஊற்றுறத விட அது ஒரு டேஸ்ட்டு வரும். மீன் வந்து குழம்பு எப்போவுமே சால மீன் மட்டும்தான் குழம்பு வச்சுட்ருக்கோம்.
மீன். ம்
பொரிப்பு அன்னன்னைக்கு என்னென்ன மீன் வருதோ அதை கணக்கு பண்ணி பொரிப்பு போடுறது. துண்டு மீன் தான் வரும் அதுக்கு.
துண்டு மீன்னா என்ன?
துண்டுன்னா ஊளி, பாறை, அப்படி சின்ன சின்ன பீஸாக 3 பீஸ் இருக்கிற மாதிரி வரும்.
ஓ ஓகே. ஐர மீன் இருக்கா இங்கே?
ஐர மீன் இருக்குது. அது வர்றப்போ சீசன் அப்போ வரும்.
சீசனை போகிறோம். ஐர மீன் எவ்வளோ விலை கொடுக்குறீங்க?
சாப்பாடு வந்து 240 ரூபா. தனியாக கொடுத்தா வந்து 140 ரூபா கொடுக்குறோம். கிரேவி மட்டும் தனியாக கிடச்சதுன்னா. புதுசாக செய்கிறவங்களுக்கு தான் அது ஒரு பழக்கமாக தெரியும். இங்கே நார்மலாக எல்லாம் பண்ணுறது தானே. ஏன்னா அந்த குளத்துல கிடைக்கும், வாய்க்கை ஏரியில் கிடைக்கும். கிடைக்கிறப்ப நாங்கள் அது உப்பு போட்டு தான் கழுவணும்.
ம்
கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தி.
இல்லை பால் ஊற்றி ஏதோ பண்ணுவாங்களே.
ஆமாம், பால் ஊற்றுவாங்க. பால் ஊற்றினா அந்த உள்ளே இருக்கிற அழுக்கை ஃபுல்லாக வெளியில் கக்கிரும்.
ம்
கக்கினதுக்கப்புறம் உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு கழுவி எடுக்கணும்.
அது ஏன் ஐர மீன்னா அவ்வளோ பெரிய டிமாண்டாகவே இருக்குது.
அது டேஸ்ட்டு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். அது டேஸ்ட் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அதில் மாங்காய் போட்டு வைப்பாங்க. மாங்காய் போட்டு வச்சோன்னா அது ஒரு தனி ருசி. அது சைவ சாப்பாடு நான்வெஜ் சாப்பிட வர்றவங்க ஃபேமிலியோடு வருவாங்க. சைவ சாப்பாட்டுக்குன்னு மெனக்கிட்டு வெளியில் போகணும். அதுக்காண்டி தான் அதை வச்சது. பட் நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக சைவம் போய்கிட்டு இருக்கு.
நான்வெஜ் ஈக்குவலாக போகுது.
ஆமாம்,
இந்த மக்களோட வரவேற்புலாம் உங்களுக்கு எப்படிக்கா இருக்குது?
நல்லா இருக்குமா. வந்தவங்க ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எங்களுக்கு வயிறு ஒன்றும் செய்யலை, நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது, வயிறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அதிகமாக இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும். அது இந்த டியூஸ்டே ஃப்ரைடே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பியூர் வெஜ்ஜை தேடி போவாங்க செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். அந்த நேரங்களில் கொஞ்சம் இதாகும். முகூர்த்த நாளில் கொஞ்சம் இந்த மாலை போடுவாங்க. இந்த மாதிரி போகிற நேரம் வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன் தேடுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் சில நேரங்களில் டவுன் ஆக தான் செய்யும்.
இந்த விலை பார்க்கும்போது இது அதிகமாக இருக்குன்னு யாரும் சொன்னது இல்லையா உங்ககிட்ட?
இல்லை, அதிகமாக இருக்குன்னு யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஏன்னா நம்ம வந்து அதிக விலைக்கு பெரிய ஹோட்டல்லலாம் போனால் இதை விட ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதே குவான்டிட்டி தான் கொடுப்பேன், இதை விட கம்மியாக கூட கொடுப்பாங்க. நம்ம அதிகமாக தான் வச்சு கொடுக்குறோம். நமக்கு வந்து இது போதும், இதை நம்ம அதிக லாபம் வேண்டாம், நமக்கு கிடைக்கிற லாபம் இருக்கிறதுல லாபம் கிடைச்சா போதும்.
இருக்குது போதும்.
மக்கள் விரும்புறது கூரை கடங்கும் போது அவங்களுக்கு வந்து நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு குளுமையாக இருக்குது. இன்னொன்று ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டல் போடுறத விட அது விரும்பின சரி. கூரை இந்த சைடு ஃபுல்லாக கூரை கடை ஓலை போட்டு எல்லாம் பண்ணுறதுனால அப்படியே அதை வச்சு இது பண்ணி கொண்டியாச்சு.
நீங்களும் அதே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்,
ஓகே, கடை ஒரு வேளை தானாக்கா?
கடை ஆமாம், மத்தியானம் ஒரு நேரம் தான், ஒரு நேரம் தான்.
ஒரு நேரம் தான். காலையில் நைட் எதுவும் இல்லைங்களா?
காலையில் நைட்டு கிடையாது, மத்தியானம் ஒரு நேரம் மட்டும்தான்.
கடைக்கு லீவுன்னு எதாவது இருக்குங்களா?
கடைக்கு லீவுன்னு கிடையாது. மோஸ்ட்லி அவங்க இந்த ஒர்க்கர்ஸ்க்கு ஏதாவது லீவு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் அந்த கோயில் போகணும், தீபாவளி டைம் அந்த மாதிரி டைமில் மட்டும் லீவ் கொடுத்துக்கிடுவேன்.
ஓகே, கடைக்கான லீவு இல்லை.
கடைக்கு எப்போவுமே லீவ் கிடையாது.
தீபாவளி பொங்கலுக்கு?
தீபாவளி பொங்கலுக்கு மட்டும் அதான் அந்த லீவு தான்.
ஓகே ஓகே,
தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் லீவு. அந்த இவங்க குலசைக்கு மாலை போடுவாங்க, வேலைக்காரங்க ஏதாவது வெளியில் போகணும், அவங்களுக்கு ஏதாவது மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒன்றா அவங்களுக்கு தேவைகள் இருந்தால் மட்டும் கடை லீவ் விட்டுக்கிடுவேன், லீவ் விட்டுருவேன்.
அப்போ லீவ் விட்டுருவீங்க.
ஏன்னா அவங்க மாலை போட்டு எல்லோரும் ஒன்றா கோயிலுக்கு போவாங்க. எல்லாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரே ஏரியாவில் உள்ளவங்க.
கூட்டா?
அதனால் நான் அந்த அவங்களுக்கு தேவைப்படுறப்ப நான் லீவ் விட்டுக்கிடுவேன்.
ஓகே.
கேஸும் செய்கிறோம், அடுப்பும் செய்கிறோம். நான்வெஜ் ஃபுல்லாக கேஸில் பண்ணுறோம், குக்கர் வச்சு. வெஜிடேரியன் மீன் குழம்பு இதெல்லாம் அடுப்பில் விறகடுப்பு வச்சு பண்ணிகிட்ருக்குறோம்.
இல்லை, கூரையை பார்த்தாலே எல்லாருமே அடுப்பில் தான் பண்ணுவாங்கன்னு நினைப்பாங்களா? அதுதான் கேட்குறேன்.
ஆமாம், அடுப்பு தான், அடுப்பு தான். அது அடுப்பில் விறகடுப்பில் பண்ணுறது அது ருசி வந்து அது தனி. கேஸில் பண்ணுறத விட அது ஒரு தனியாக ருசி வரும்.
அடுப்பை விட அது நல்லா இருக்கும்.
ஆமாம்,
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. கடை டைமிங் என்னக்கா?
டைமிங் 12:30மா. கரெக்டாக 12:30க்கு ஸ்டார்ட் ஆகும்.
12:30.
4, 4:30, சில நேரம் 4 ஓ கிளாக்கே குடும்பம் வரைக்கும் முடிஞ்சிடும். சில நேரம் 4:30 வரைக்கும் வச்சுருப்பேன்.
4:30 வரைக்கும்.
ஆமாம்,
உங்கள் கடை இருக்கிற இடம் எந்த இடம்க்கா? லொக்கேஷன்?
இது வந்து Tirunelveli யில் வந்து தச்சநல்லூர் பைபாஸ், தச்சநல்லூர் பைபாஸில் கரெக்டாக கேபிஎன் பார்சல் சர்வீஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது Parcel service.
கேபிஎன். நன்றிக்கா.